வணக்கம், நான் உங்கள் புயல் சிங்காரவேலு பாலமணி. என்னடா வயசான காலத்தில் ஒரு கீபோர்டை வச்சு நோண்டிக்கிட்டு இருக்கிறேன்னு பார்க்குறீங்களா? அதாவது கீபோர்டை வச்சுக்கிட்டு இருக்கிறவங்களாம் இளையராஜா, ஏஆர் ரஹ்மான் அந்த மாதிரி ஒரு நினைப்பில் இருக்கிறாங்க. இன்றைக்கி செல்ஃபோன் வச்சுக்கிட்டு ஒரு கேமரா வச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு ஒரு ரூம்குள்ளே 10க்கு 10 ரூம்குள்ளே பின்னாடி ரெண்டு தேசிய கொடி வச்சுக்கிட்டு நினச்சானா ஜெர்னலிஸ்ட்டுங்கிறான், நான் அங்கே போனேன் இங்கே போனான்றான். உண்மை நிலவரம் என்னன்னு தெரியறதில்ல. இந்த வீடியோ கிளிப்பிங்லாம் கொஞ்சம் பாருங்கள்.
நான் யாருன்னு என்ன கேட்கறத விட வேற யாருண்டியாவது போய் அவர் யாருன்னு கேட்டு பாரு. அச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா அப்படின்னு சொல்லுவா.
கள்ளக்குறிச்சி விவகாரத்துல எல்லாரும் ஒரு திசையில போகும்போது கார்த்திக் பிள்ளைங்கிறவர் வந்து ஒரு திசையில பயணிக்கிறார். கார்த்திக் பிள்ளையை வந்து களமிறக்கிருக்காங்களா?
சச்சா, அந்த அளவுக்குலாம் ஒர்த் இல்லைங்க அந்த பையன். அவருடைய வீடியோக்கள் ஃபுல்லா அவதூறு தான். இந்த பையன் வந்து ஜேர்னலிஸ்ட் பேக்ரவுண்ட்ல இருந்து வரானா வரல.
கார்த்திக் பிள்ளையை பத்தி நான் விசாரிச்சேன். இவன் பல பொண்ணுங்களை வச்சு வேலை பார்க்கறான். அதனால இவன் டாபர் மாமா.
பணம் கொடுத்து பீத்துன்னு சொன்னா யாரும் திங்க மாட்டாங்கல்ல.
திம்பான், இவன் திம்பான். ஏன்னா இவன் வந்து மனுஷனுக்கு பிறந்திருந்தா பரவாயில்ல, இவன் பன்னிக்கு பிறந்தவன்.
காலை உடைச்சு நீ திருந்தலையா?
ஏய், இவனை அடிச்சும் பார்த்தாச்சு, அவுத்தும் பார்த்தாச்சு. உன்னை என்னதான்டா பண்றது?
அதாவது இதை நல்லா பாருங்க. அவர் அந்த வீடியோ ரிலீஸ் பண்ணி 39 நிமிஷம் ஆகுது. 20 பேர் தான் வியூஸ் பார்த்துருக்குறாங்க. அதில் கமெண்ட்ஸ் எத்தனை பேர் போட்டிருக்கிறாங்க, லைக் எத்தனை பேர் போட்டிருக்கிறாங்கன்னு பாருங்க. அதே 39 நிமிஷத்தில் என்ன மறுபடியும் பாருங்க, வியூஸ் எவ்வளோ ஏறுது, கமெண்ட்ஸ் பாருங்க, லைக் பாருங்க. இந்த நபர் வந்து ஸோ சாமி நம்ம என்னன்னு சொல்றது, இந்த ஸ்ரீமதி வழக்குலேயே வந்து ஸ்ரீமதி இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா மொதல் ஒரு ஸ்டேட்மெண்ட்டு, அப்புறம் ஒரு ஸ்டேட்மெண்ட்டு, அந்த ரெட்பிக்ஸு அவர் ஃபெலிக்ஸ் வந்து வச்சு கிழி கிழி கிழிச்சார் இவனை. இவனும் ஒர்த்தே இல்லைன்னு சொன்னாங்க. அந்த பையனா ஒர்த்தே இல்லைங்க அப்படின்னு. அதாவது கிளிப்பிங்கில் பார்த்துருப்பீங்க நீங்கள் எல்லாமே. அவரை பற்றி மற்ற ஊடகங்கள் எல்லாமே சொன்னதெல்லாம். இந்த நிலையில் இந்த நபர் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காரு இன்னைக்கு காலையில். என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரெண்டு பெண்களும் வந்து வழக்கு கொடுத்தாங்க இல்லைங்களா Myv3 மேலே. அதுக்கு வந்து கோர்ட்டில் வந்து ஏதோ இது கொடுத்துட்டாங்களாம். இங்கிலீஷில் பீட்ரு விட்டு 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 விட்டுன்னு விட்டுருக்காரு. அந்த இதை வந்து கொஞ்சம் நல்லா தெளிவாக கேட்டு பாருங்க, அவர் எவ்வளோ பீட்ரு விட்டுருக்காருன்னு. அவர் அந்த இங்கிலீஷில் பீட்ரு விட்டதை விட்டுருங்க. அதாவது அந்த பெண்கள் வந்து புகார் கொடுக்க போகிறோம், உதவிக்கு வாங்க ஐயான்னு கூப்பிட்டதுனால நானும் போயிருக்கிறேன். என்ன மரியாதைக்குரிய கோவை மாநகர கமிஷனர் பாலகிருஷ்ணன் ஐயா முன்னாடி வந்து அந்த பெண்கள் வந்து கொடுத்துட்டு அந்த புகாரை கொடுக்கும்போது பக்கத்தில் நானும் இருக்கிறேன்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தேன். அப்போ அந்த புகாரில் என்ன எழுதியிருக்கும் என்ன ஏதுன்றது எனக்கு தெரியும் உண்மை என்னன்னு. இப்போ வந்து வேற மாதிரி போய்கிட்டு இருக்கிறதுனால இப்போ அதை பற்றி நான் விரிவான அவசரங்கள்லாம் நான் எதுவும் பேச விரும்பலை. என்ன ஏப்பா தம்பி கார்த்திக், என்ன என்ன புள்ள நீ? கார்த்திக் பிள்ளையா? அது நீ என்ன புள்ளையானா இருந்துட்டு போ. ஏன் வாயை திறந்து அந்த எச்சில் மட்டும் தான் உனக்கு வருமா? மற்றது எல்லாமே பொய் தான் வருமா உனக்கு வாயில? ஏன்னா எல்லா ஊடகமும் உன்னை கழுவி ஊத்துறப்ப நான் சரி ஏதோ ஒரு ஆர்வ கோளாறுல வந்து மாட்டிக்கிட்ட போல இருக்குதுன்னு நினைச்சேன். ஆனால் நீ ஆர்வ கோளாறு இல்லை, நீ அதிசய கோளாறு நீ. என்ன எப்போ அந்த ஒரு பிஞ்சோட மரணத்தை வந்து கொச்சப்படுத்தினியோ நீலாம் சரியான எச்ச. ஏன்னா அந்த உன்னெல்லாம் ஒரு மனுஷனாவே மதிக்கக்கூடாது. ஏன்னா உண்மையை பேசு. அதாவது அந்த பொண்ணு வந்து எப்படி போய் பொருளே வாங்கலையா? அந்த பொண்ணு எப்போ சேர்ந்ததுன்னு தெரியுமா? டிசம்பர் 2 அந்த பொண்ணு சிஎம்மா ஜாயின் பண்ணுது. டிசம்பர் 2லையா ஜனவரி ஏதோ ஒரு பௌர்ணமி டைம்ல வந்து அந்த பொண்ணு வந்து ஜாயின் பண்ணுது. சிஎம்மா ஜாயின் பண்ணிட்டு இந்த மாதிரி நான் பணம் போட்டுட்டேன், இந்த மாதிரி வந்து நீலாம்பூர்ல வந்து இந்த மாதிரி கூட்டம் நடக்குது, இது என்ன விவரம் தெரியுமா உங்களுக்குன்னு கேட்கும் போது தான் நான் அந்த பொண்ணோட ஃபோன் எடுத்து பேசுறேன். பேசும்போது அந்த பொண்ணு வந்து இது என்னங்க ஏன் நடக்குதுன்னு அந்த வீடியோ தான் Myv3 பற்றி நான் முத போட்டேன். அப்போ பார்க்கலாம் என்ன நடக்குது பொறுத்து தான் பார்க்கணும்னு சொல்லி நான் வந்து வீடியோ போட்டேன். 21,000 பேர் பார்த்தீங்க அதை. அதுக்கப்புறம் உங்க கம்பெனிக்குள்ள பூந்து ஒரு சிலர் விசாரிக்கும் போது நீங்கள் கொடுக்குற ஸ்டேட்மெண்ட் எல்லாமே முன்னுக்கு பின் முரணாவே இருக்குது. அது என்ன ஸ்கீம்? அது பர்ச்சேஸ் ஸ்கீம் ஒன்று புரியல. பர்ச்சேஸ் அந்த கடைக்காரன் எப்படி குழப்பறாரு பாருங்க.
உட்கார்.
இப்போ உங்களுக்கு என்னென்ன வேணும்னு சொன்னீங்கன்னா எல்லாம் போட்டுருவோம்.
இது எல்லாமே.
எல்லாமே
ஃபர்ஸ்ட் டைம் வாங்குறியாமா?
ஆமா ஐயா, இதான் ஃபர்ஸ்ட் டைம் வாங்குறேன்.
அதான் வெரி
1497 ரூபாய்ங்க. இப்போ வேலட்ல இருக்கிற ப்ராடக்ட் கமிஷன்ல இந்த வாங்கணும்னு நினைக்கிறீங்களா?
ம்.
அதுல வாங்க முடியாது மதிய. ஏன்னா கம்பெனி அறிவிக்கல.
ஏன்னா
ப்ராடக்ட் வாங்கின்னு சொல்றது நீங்க சிஎம் பிளான் போட்டீங்களா, பர்ச்சேஸ் பண்ணிருப்பீங்களா, அந்த டேப்லெட்டை தரு.
ஆமா, நான் பர்ச்சேஸ் பண்ணல. நானா இன்னும் 1,21,000க்கு நமக்கு வேணுங்கிற ப்ராடக்ட்ஸ் வாங்க முடியாதாண்ணா?
அப்படி வாங்க முடியாது.
என்ன வேணா வாங்கிக்க, எப்ப வேணா வாங்கிக்கலாம் அப்படிங்கிறாங்க.
எப்போ வேணா வாங்கிக்கோ. இல்லை அது இவரு
அது வந்து அந்த கேப்சூல் மட்டும்தான் வாங்க முடியும். 40 பாக்ஸ் கேப்சூல் மட்டும்தான்.
ஐயோ 40 பாக்ஸ் கேசி வாங்கிட்டு போய் என்னங்க பண்றது?
இப்பதான் நான் சிஎம் பிளான்
அது எப்ப வேணா போய் ஜோனல் ஆபீஸ்ல ஒரு பேக் எடுத்துட்டு போய் பொருள் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
ஆமாண்ணா.
இல்லை உங்களுக்கு வேணுன்றதை வாங்கிக்கிங்கன்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. ஏன்னா
எப்போது நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கிறீங்க அந்த டேப்லெட்டை, நீங்க பர்ச்சேஸ் பண்ணுங்காட்டிக்கு உங்களுக்கு ஒரு காம்ப்ளிமெண்டா உங்களுக்கு ஒரு இன்கம் கொடுத்துருக்காங்க.
இல்லைங்க. ஆனா அவர் சின்ன இல்லை நான்
புரிஞ்சுதுங்களா? நீங்க எல்லா பொருளும் வராது. அது அப்ளைனாரு உங்களை ஜாயின் பண்ணி விட்டதாருங்க.
என்னன்னா
பேர் என்னமா ஒன்று?
அவர் ஃபோன் பண்ணி கேளுங்க.
அவங்கள ஃபோன் பண்ணி கேட்கணும்.
இப்ப ஃபோன் பண்ணி கேளுங்க, இந்த மாதிரி என்னென்ன ப்ராடக்ட் வாங்கலாம், நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்னு சொன்னீங்கல்ல, கம்பெனி சொல்றது அதுதான்.
இல்லைங்க, கம்பெனி சொல்லி டாக்டர் சொல்லியே.
எனக்கு ஒரு பெட்டியில 96 டேப்லெட் இருக்குங்க. 40 பாக்ஸ் இருக்கு. நீங்க ஒரு கணக்கு போட்டுக்கோங்க. ஒரு பெட்டியோட நீங்க தனியா வாங்குனீங்கன்னா 3900 ரூபாய் பெட்டியோட விலை. அந்த விஷயத்துக்கு பார்த்தீங்கன்னா அதே ஆயுர்வேதிக் கேப்சூல் 3900 ரூபாய் இங்க.
அதுவா ஒரு 3900 ரூபாங்க அது.
கம்பெனி
நம்ம கட்டின பணத்துக்கு வந்து நம்ம விருப்பத்துக்கு தான் நம்ம வாங்க முடியும்.
பண்ண முடியாது.
யார்கிட்ட வேணாலும் கேட்டு கூட இது பண்ணுங்க, நான் வெயிட் கூட பண்றேன்.
அம்மா, நான் ஸ்டோர் வச்சிருக்கிறேன். எனக்கு எல்லா தகவலும் தெரிஞ்சுதான் நான் வச்சிருக்கேன்.
தகவல் தெரிஞ்சு வச்சுக்கிறீங்கன்னு
புரிஞ்சுதுங்களா?
உங்களுக்கு மேல இருக்கவங்கள்ட்ட யார்கிட்டயும் கேட்க முடியாதுங்களா?
இல்லை, எனக்கு ஆல்ரெடி தெரியும். ஆல்ரெடி சொன்னாலும் அப்படித்தான் சொல்லுவோம்.
நான் கொஞ்சம் கொஞ்சமா வாங்கி நினைச்சேன் நான்.
இன்னொன்னு சொல்றேன், நல்லா புரிஞ்சுக்குங்க.
ம்
கம்பெனிக்கு வந்து நீங்க பணம் கட்டல, நல்லா புரிஞ்சுக்கங்க.
ம்.
நீங்க அந்த பொருள் வாங்கணுங்காட்டி தான் அடிஷ்னலா உங்களுக்கு ஒரு கம்பெனி வருமானம் கொடுக்குது. இதுதான் கான்செப்ட். நீங்க பணம் கட்டணும்னு சொல்லாதீங்க தயவு செய்து. நீங்க அந்த பொருள் வாங்குறதுக்கு பர்ச்சேஸ் பண்ணுங்காட்டி தான் உங்களுக்கு காம்ப்ளிமெண்டா வரும்.
அது இல்லைங்க. இந்த பொருள் வாங்குறதா இருந்தா பொருள் பணம் வந்து நான் எங்களோட பணம் போது நான் எனக்கு தேவையான தான் நான் வாங்க முடியும்.
உண்மை உண்மை.
கட்டாயப்படுத்தி தலையில கட்டுற மாதிரிலாம் இருக்குது.
இல்ல இல்ல, நீங்க
இல்லை, இது கட்டாயப்படுத்தி வியாபாரம் பண்றது தானே.
நீங்க என்னன்னா ஃபர்ஸ்ட் நல்லா புரிஞ்சுக்கங்க. நீங்க இந்த பொருளை வாங்கணுங்காட்டி தான், அந்த ரூபா கொடுத்து இந்த பொருளை வாங்கணுங்காட்டி தான் உங்களுக்கு அந்த அடிஷ்னலா அந்த வருமானம் வரும். நீங்க பணம் கொடுத்து அந்த வருமானத்தை எதிர்பார்க்கல. நீங்க இந்த பொருளை வாங்கணுங்காட்டி
ஆனா அந்த பணத்துக்கு நாங்க வேற பொருளை வாங்கிட்டு போயிடுவோமேனா எதுக்கு டேப்லெட்னு தான் நான் கேக்குறேன்.
இதை வாங்கிட்டு போய் என்னங்க பண்ண முடியும்?
எம்டி அப்படி சொல்லியிருக்க மாட்டாரு. எம்டி என்ன சொன்னாலும் தெளிவா சொல்லுங்க.
இல்ல நான் 40 பாக்ஸ் தான் கிடைக்குமா? நான் எங்க போனாலுமே
ஜோனல் ஆபீஸ் போனீங்கன்னா அதுதான் இதுதான் கிடைக்கும். ஜோனல் ஆபீஸ்ல எங்க வாங்கிக்கலாம்.
இல்ல
ஸ்டோர்ல வாங்க முடியாதுங்க. எந்த ஏரியாவில் போனாங்கன்னா அதை போனால் வாங்கிக்கலாங்க.
ஒரே
இல்ல மாத்திரை இல்ல, அது நான் கொடுக்க மாட்டேன்.
மாத்திரை
ஜோனல் ஆபீஸ் தான் வாங்கணும். இது வந்து இந்த பொருள் மட்டும் தான் இருக்கு. அந்த பாக்ஸ் வாங்கினா
ஜோனல் ஆபீஸ்னா இப்ப இது உங்களுக்கு வந்து பிரான்ச். இது சும்மா நீங்க கடையா வச்சுக்கிறீங்க.
இது வந்து இது ஒரு மளிகை கடைங்க.
ஓ, மளிகை கடை. நீங்க தனியா நீங்க வந்து ஓ அவங்களோட மளிகை கடை.
மைவி த்ரீயோட மளிகை கடை. இது மளிகை கடைக்கு நான் எடுத்து காசு கொடுத்து வாங்கி நான் ஒரு வியாபாரம் பார்த்துட்டு இருக்கிறேன். நீங்க அந்த டேப்லெட் வேணும் அப்படின்னா ஆமாங்க உங்களுக்கு அந்த ஆமாங்க அந்த
அதாவது நீங்க ஒரு அதாவது ஒரு கடை மாதிரி நீங்க ஒரு வியாபாரி.
நான் தனியா இருந்துட்டு நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். நான் என் தங்கத்துக்கு வித்து நான் இன்னைக்கு காசு போட்டு இதுல பண்ணிட்டு
இது சிஎம் பிளானுக்கு என்ன வருங்க? சிஎம் பிளான் கேப்சல் மந்திராசலம்.
என்ன உங்க பேருங்கண்ணா? மந்திரா மந்திராசலம்.
மந்திராசலம் நம்மளுக்கு
இந்த மாத்திரை செக் பண்ணதுக்கு ஏதாவது சர்டிபிகேட் இருக்குதா?
நம்ம சர்டிஃபிகேட் பண்ணி தான் கொடுக்குறாங்க. நம்ம வேணா சர்டிஃபிகேட் இருக்குங்க.
இல்ல சர்டிபிகேட் இருக்குதா சார்? இது தயார் டாக்டரா?
ஆமாங்க, சித்தா டாக்டர் விஜய் ராகவன்.
அவர் எந்த யூனிவர்சிட்டியில படிச்சாரு? சித்தா யூனிவர்சிட்டி எந்த யூனிவர்சிட்டியில படிச்சாரு?
அது இந்த தகவலும் நான் உன்னை கேட்கலீங்க.
நம்ம பர்ச்சேஸுக்கு காம்ப்ளிமெண்ட்ரியா? காம்ப்ளிமெண்ட்ரி வாங்கினா தான் வருமானம் வருமா? என்னங்கடா வளர்றீங்க? என்ன வளர்றீங்க நீங்க? என்ன பொதுமக்கள் கிட்ட இருந்து பணத்தை வாங்கிட்டீங்க, வாங்கிட்டு அதை இது பண்றதுக்கு வந்து என்னென்ன உருட்டு விட்டுறீங்க? அதாவது பர்ச்சேஸ் தான், அப்புறம் அது வந்து கொடுக்குற மாத்திரை வந்து காம்ப்ளிமெண்ட்ரியா? அந்த காம்ப்ளிமெண்ட்ரி மூலம் ஒரு வருமானம் வருமா? காம்ப்ளிமெண்ட்ரி மூலம் எப்படி வருமானம் வரும்? காம்ப்ளிமெண்ட்ரின்றது என்னது? என்ன ஒரு நிறுவனமோ ஒரு ஒரு நகை கடையோ ஒரு ஏதோ ஒரு துணி கடையோ ஏதோ ஒரு பையில ஒரு பை கொடுப்பாங்க, ஒரு சின்ன பேக் கொடுப்பாங்க, அது காம்ப்ளிமெண்ட்ரினாங்க. நீங்கள் எப்படி 1,21,000 ரூபாய்க்கு மருந்து காசு கட்டிடணும், அதுக்கு பேர் காம்ப்ளிமெண்ட்ரியா? அப்புறம் பர்ச்சேஸ்ன்ற வார்த்தை இருக்கு. ஒன்று பர்ச்சேஸ்ன்னு சொல்லு, இல்லை காம்ப்ளிமெண்ட்ரின்னு சொல்லு. பர்ச்சேஸ் பண்ணுறோமா அதில் ஒரு காம்ப்ளிமெண்ட்ரி வருது, அந்த காம்ப்ளிமெண்ட்ரி மூலம் ஒரு வருமானம் வரலாம். என்ன பைத்தியக்காரத்தனமாக பேசுறீங்க? ரெண்டாவது இந்த கார்த்திக் பிள்ளை சொல்கிறேன், அந்த முகவர் வந்து அந்த பொண்ணுகிட்ட வந்து யாருக்கிட்ட வந்து கொடுத்தாரு இதை?
இந்த மாதிரி ஒரு பெட்டிஷன் போட்ட உடனே இவங்களுக்கு என்ன பொருள் வரணுமோ அந்த பொருளை கொண்டு வந்து அந்த Myv3யோட இவங்களுடைய ஃப்ரெண்டா இருக்கக்கூடிய ஒரு ஊனமுற்ற ஒரு பெண், அவங்களும் Myv3 இருக்கிறாங்க போல இருக்கு, அவங்ககிட்ட வந்து கொடுத்துட்டு, ஏமா உனக்கு உங்க பொருளை கொடுத்துட்டோமா, நீங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இவங்க வந்து ஒரு பெட்டிஷன் போட்ட உடனே Myv3 நிறுவனத்துல இருந்தே இந்த கன்சர்ன் பர்சன் யாரோ ஒருத்தவங்க இவங்களுக்கான ஒரு ஃபேஸ் பேக் போல இருக்கு மக்களே, அந்த ஃபேஸ் பேக்கை கொண்டு வந்து இவங்களை சார்ந்தவங்க கிட்ட கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு அங்கிருந்து அந்த கன்சர்ன் நபர் ஃபோன் பண்ணா, நான் வாங்க மாட்டேன், நான் கோர்ட்ல பெட்டிஷன் போட்டேன், நான் வாங்க மாட்டேன், நான் திருப்பி போடுத்துன்னு போக சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்றதாக இவங்களே சொல்றாங்க. இப்போ நமக்கு என்ன தேவை? நமக்கு பொருள் வந்தா போதும். இப்ப பொருள் வந்துச்சுன்னா போதும் அப்படின்னா பொருளை கொடுத்தா வாங்கிட்டு போலாமே.
ஊனமுற்ற பெண்கிட்டயா? முதல் நீ ஊனமுற்ற பெண்ணு சொன்னதுக்கு உன் மேலே பிசிஆர்ல கேஸ் பண்ணலாம் தெரியுமா? மாற்றுத்திறனாளின்ற வார்த்தை தவிர அவங்க வந்து வேற எதுவும் பேசக்கூடாது. இப்போ இது லாட்ரி கீழ அடிபட்டு உனக்கு கை கால் போச்சுன்னா அப்புறம் உன்னை என்னன்னு சொல்றது நாங்கள்? என்ன ஒன்றும் மாற்றுத்திறனாளின்னா உங்களை அவ்வளோ இதாக போச்சு. மாற்றுத்திறனாளி ஊனமுற்ற பெண்கிட்ட கொடுத்தாங்க. சரி, இது எந்த ஊனமுற்ற பெண்கிட்ட கொடுத்தாங்க சொல்லி பார்க்கலாம். அந்த பெண்ணை கொண்டு வந்து நிறுத்து, அந்த மாற்றுத்திறனாளி பெண்ணை கொண்டு வந்து நிறுத்தணும். நீ சொல்வது உண்மையாக இருந்தால் அந்த மாற்றுத்திறனாளி பெண்ணுகிட்ட வந்து அந்த பொண்ணு வாங்காத அந்த ஃபேஸ் கேர் பேக்கை வந்து அந்த முகவர் கொடுத்துட்டு போனாருன்னு சொல்ற இல்லையா, அந்த முகவரையும் தெரியும் எனக்கு. அந்த அந்த ஃபேஸ் கேர் பேக்கை யார்கிட்ட கொடுத்தாங்கன்னு தெரியும், அதனால எவ்வளோ பிரச்சனை வந்ததுன்னு தெரியும், நான் காப்பாற்ற போய் நான் கெட்ட பேர் வாங்கினதும் தெரியும். ஏன்னா களத்தில் வந்து நான் நேராக நிற்கிறேன், என்ன நேராக நின்று நான் வந்து ஒன்று ஒன்றுத்தையும் சந்திச்சு போட்டுக்கிட்டு இருக்கேன். எங்கேயோ ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு சம்மதம் சம்மதம் பேசிக்கிட்டு மாற்றுத்திறனாளி பொண்ணுகிட்ட கொண்டாந்து கொடுத்தாங்களா, இந்த பொண்ணு போய் கடையில் போய் வாங்கிக்க சொன்னாங்களா, இந்த பொண்ணு போகவே இல்லையா, அந்த பொண்ணு போகலன்னு தெரியுமா உனக்கு? உங்கள் கடையை நான் முத முதல்ல வீடியோ எடுத்ததே நான் தான் தெரியுமா? எடுத்து அந்த பொண்ணு போய் விலை கேட்க போகிறப்ப நான் அப்பயே சொன்னேன், இருமா ஏதோ மாத்திரை ஏற்றுன்னு பேர் அடிபடுது, கொஞ்சம் நிதானமாக இது பண்ணி போய் படப்படன்னு எதையும் வாங்கி தொலைச்சிடாத, மாத்திரையை வாங்கிட்டீங்கன்னா அது என்ன மாத்திரை ஏது மாத்திரைன்னு தெரியாமல் இருந்தால் நம்ம முத போய் என்னன்றது விசாரிக்கலாமான்னு போயிட்டு அந்த கடைக்கு பொருள் வாங்குற மாதிரி போனால் அந்த கடைக்காரர் என்னன்னா அவரு பாவம், அவருக்கு மை கடைன்றாரு, Myv3 ஸ்டோருன்றாரு, பர்ச்சேஸ்ன்றாரு, காம்ப்ளிமெண்ட்ரின்றாரு, அது மூலம் வருமானன்றாரு, என்னத்தான் சொல்லி தொலைச்சிங்க அந்த ஆளுக்கு. பாவம் அந்த ஆள் நீங்கள் சொல்லி கொடுத்தது அப்படியே சொல்றாரு. கேட்டால் அவங்க அப்ளைனரை கேளுன்றாரு, டவுன்லைனரை கேளுன்றாரு.
பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்க சக்தியானந்தன் என்ன சொல்றாரு? நான் விருப்பப்பட்டு நான் யாரையும் எதையும் திணிக்கவில்லை. நான்
நான் திணிச்சாதான் பிரச்சனை. அவங்க விருப்பத்துல வாங்கி சாப்பிடுறாங்க, அவங்க உடன்பாடுக்கு செய்யறாங்க. இது எங்க திணிச்சேன்? நான் யாராவது திணிச்சேன் கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா? நான் நிரூபிச்சா கொடுத்தா நீ கேள்வி கேட்கணும்.
என்ன விருப்பப்பட்டு தான் வாங்கிக்கிறாங்க அப்படின்னு சொல்றீங்க. என்ன எங்க அந்த பொண்ணு விருப்பம் இல்லையே, மாத்திரை வாங்குறதுல விருப்பம் இல்லையே, திணிக்க தானே செய்தீங்க. அதுக்கப்புறம் தான் அந்த பொண்ணு கேஸ் கொடுத்தது. இந்த அழகர் சாமியோட ஆள் நான்ன்றான். அழகர் சாமி வந்து ஆரம்பத்துல வந்தாரு, போனாரு, அதுக்கு
மிஸ்டர் பாலுமணியோட போட்டோ வருது. பாலுமணி யாருன்னு பார்த்தா வக்கீல் அழகர்சாமியோட கைப்புள்ள. இதுல பாலுமணி எதுக்கு உள்ள வந்திருக்காரு, எப்படி வந்தாரு அப்படின்னு பார்த்தா வக்கீல் அழகர்சாமி சார், அந்த சாருக்கும் எம்டி சாருக்கும் கருத்து வேறுபாடு. அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா பாலுமணி கிட்ட போயிட்டு கேட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து பணம் போயிடுமோ அப்படின்னு சொல்லி கேட்டப்போ நான் எப்படியாச்சும் அந்த பணத்தை வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அழகர்சாமி கூட மிஸ்டர் பாலுமணி வந்து கை கோத்திருக்காரு. சாரி, அவர் வந்து அவர் என்னது அழகர்சாமி இருந்த கடுப்புல இவங்க கிடைச்சதும் எக்ஸ்ட்ரா ஒரு கை மாதிரி அவருக்கு கிடைச்சது. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா ஹேண்டிகேப்டு பர்சன். பொண்ணு ஒன்று பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஷோ பண்ணோம் அப்படின்னா வீடியோஸ் ரீச் ஆகும், நம்ம சொல்கிறது வந்து அதிக பேர் வந்து பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்னது கோயம்புத்தூர் மதுரைன்னு அங்கே சுற்றிக்கிட்டு இருக்காங்க.
அப்புறம் எந்த விதமான கான்டாக்ட் இல்லை. நேற்று இரவு தான் அழகர் சாமியோட உதவியாளர் வந்து என்னை அழைக்கிறார். புரியுதுங்களா? இவ்வளவு நாள் வந்து அழகர் சாமியோட எந்த விதமான தொடர்பும் இல்லாமல் இருந்து நேற்று அவர் பேசுனது எல்லாமே நான் வந்து நேற்று தான் பேசினார் அவரு. வெகு நாள் பொறுத்து இன்னைக்கு கூட 2 தடவை கூப்பிட்டுருக்கிறாரு. நான் வந்து கொஞ்சம் என்னோட தொழில் ஷேர் மார்க்கெட், அந்த ஷேர் மார்க்கெட்டை பார்த்துக்கிறது நான் ஃபோன் அட்டன் பண்ணல. நான் என்ன நடக்குது உங்களுக்கு? இந்த வீடியோலாம் பாருங்க மக்களே. கார்த்திக் பிள்ளை வாயை திறந்தா பொய் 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 பொய்ன்னு மொத்த உருவம். ஏன்னா களத்துல இருக்கிறான், நான் களத்துல இருந்து நான் பேசுறேன். நான்
வழக்கே முடிஞ்சு போச்சுங்களே. உங்கள் கொரிப்படி பார்த்தா உங்களுக்கு தேவை என்ன? பொருள் வரணும், பொருள் கொண்டு வந்து கொடுத்தாச்சு, வழக்கு முடிஞ்சு போச்சு. இவங்களுடைய கொரி என்ன, என்ன கேட்டிருக்காங்க? ப்ராடக்ட் வரல, ப்ராடக்டை கொடுக்குறாங்க கொண்டு வந்து அதை வாங்கிக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது இங்கே அடுத்த நமக்கு சந்தேகத்தை எழுப்புகிறது. அடுத்தது இந்த வழக்கை கொண்டு போயிட்டு எதற்கு சிபிஐக்கு மாற்றணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுகிறது. இப்போ உங்கள் ரெண்டு பேருக்கு என்ன, பணம் வாங்கிட்டாங்கன்னு சொல்கிறீங்க, பணத்துக்கு பொருள் வரல, பொருள் தர சொல்லலாம், அவ்வளோதான்.
என்ன அந்த ஆள் சொல்ற மாதிரி எந்த மாற்றுத்திறனாளி பெண்ணுக்கிட்டையும் ஃபேஸ் கேர் கொடுக்கல. அந்த கொடுத்த முகவரியை கூப்பிட்டு கேட்க சொல்லுங்க, யார்கிட்ட கொடுத்தாருன்ட்டு. என் பேர் சொல்ல சொல்லுங்க. அந்த புயல் சிங்காரவேலு பாலமணின்னு ஒரு ஆள் போடுறாரு, அந்த ஆள் உனக்கு என்ன வேணும், நீ யார்கிட்ட கொண்டு போய் அந்த ஃபேஸ் கேர் கொடுத்த, என்ன என்ன ஏதுன்றது கேட்டுட்டு வீடியோ போடு தம்பி. சும்மா வாய்க்கு வந்து உக்காந்துக்கிட்டு வந்து பொய் சொல்றது என்ன, இந்த கேஸ் வந்து இதாகி போச்சு அதாகி போச்சுன்னு சும்மா மக்களை வந்து அப்படியே பணம் கேட்க விடாம பண்றதுக்கு வந்து நீங்க ஏற்கனவே சக்தியானந்தா வந்து நம்ம வடிவேலு ஒரு படத்துல போயிட்டு சொல்றாரு, தெய்வமே வீட்டு பக்கம் வந்துடாத, உன் கடன் நான் கொண்டாந்து கொடுத்துட்றேன், மற்றபடி நீ வீட்டுக்கிட்ட வந்தீங்கன்னு கத்துவாரு. அந்த மாதிரி ஒரு கதையை வந்து அவர் சக்தியானந்தன் ஜி ஓட்டிக்கிட்டு இருக்கிறார். பாவம் அவர் நிலைமை.
அவர் ஏதோ சொல்றாருல, எம்டி ஃபார்ம்ஸ்ல என்ன வருதோ அதுதான் உண்மை, மற்ற அல்லக்கை சேனல்கள் சொல்வதையெல்லாம் நம்பாதீங்கன்றாரு. நீங்க ஏன் பேசின விஷயத்தையே பேசி பேசி இரிட்டேட் பண்றீங்க மக்களை? சரி, இதை பேசணும்னா இன்னும் நிறைய வீடியோ பெருசா போயிட்டே இருக்கும். இன்னும் இதை பத்தி நிறைய பேச வேண்டியது. இது வந்து ஆரம்பம் தான். இப்போ வந்து இது வந்து பாகம் ஒண்ணுன்னு வச்சுங்க. என்ன அடுத்தடுத்து வருங்காலங்களில் வந்து ரொம்ப விரிவாக பேச வேண்டியது இருக்கும். களத்தில் நிற்கிறேன், களத்தில் நின்று போராடி கொண்டிருக்கிறோம். புரியுதுங்களா? சும்மா இந்த கார்த்திக், இது புலனாய்வு புலி இல்லை, இது புலனாய்வு எலி. எலி கூட கிடையாது. எலி சொன்னா கூட எலி கூட பாவம் தூக்கு போட்டுரும். எலிக்கிட்ட கூட இந்த வந்து இணை வைக்க முடியாது. இது ஒரு எந்த விதமான உயிரினத்திலும் சேர்க்கப்பட முடியாத ஒரு அதிசய ஜந்து இந்த கார்த்திக் பிள்ளை என்று கூறிக்கொண்டு இந்த காணொலியிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறது நான் உங்கள் பயிற்சிக்காரர்கள் பழமணி. நன்றி, வணக்கம்.